பாருங்கள், இதுதான் நம்ம லெமூர் பீச்சோட நிலவரம், தற்போதைய நிலவரம். டீ கடை, நம்ம டாய்லெட், டாய்லெட் எல்லா பகுதியிலுமே தண்ணி. கடல் அலைகள் வந்து ஆக்ரோஷமாக இருந்துகிட்டு இருக்குது. மாவட்ட நிர்வாகம் சொன்னது போல யாருமே கடலுக்கு வர வேண்டாம். அனைத்து சுற்றுலா பயணியும் வீட்டில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எந்த ஒரு சுற்றுலா தலமாக இருந்தாலும் செல்ல வேண்டாம். கடற்கரையை பொறுத்த மட்டில் எந்த கடற்கரையும் நீங்கள் செல்ல வேண்டாம் சுற்றுலா பயணிகளே மற்றும் நண்பர்களே. இங்கே பார்த்தீங்களா, அலையின் வேகத்தை பாருங்க. தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்குது. இங்க பாருங்க, தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்குது. பார்த்தீங்களா, அந்த டாய்லெட்டு, டீ கடை, ஐஸ்கிரீம் கடை எல்லா இடமே தண்ணி தான். அதனால் நம்ம அவேர்னஸ் தான், இது அவேர்னஸ் வீடியோ தான். யாருமே கடற்கரைக்கு வர வேண்டாம், பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.